பரவாயில்ல, உட்காருங்க உட்காருங்க.
வாங்க.
ஒண்ணு இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாம்பேக்கு திரும்பி போறாங்க, அவங்கள ஏர்போர்ட் வரைக்கும் விட்டுட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
மற்ற விஷயம்
மத்த விஷயமா? ஓ
உங்களுக்கே தெரியும். வரேங்க.
சரிங்க. மத்த விஷயம்னா என்னமா? ஐயோ உன் தலை. ஆமாமா, நானே வச்சுக்கிறேம்மா. சரி. எனக்கு கண்ணு தெரியலமா, எனக்கு கண்ணு தெரியலமா. சீதா, என்னம்மா சொல்ற? சீதா, எனக்கு பார்வை தெரியலமா. ஐயோ, எதையும் பார்க்க முடியலமா. என்ன சொல்ற? சீதா, சீதா, சத்தம் போடாம இங்கே உட்காந்துக்கம்மா. நான் போய் அப்பா கூட்டிட்டு வந்துடுறேன். உட்காரு.
நல்லா மாட்டிக்கிட்டேன். லேட் பண்ணாம சீக்கிரம் சீர் பண்ணுங்கப்பா.
என்னங்க, உங்களை தானே?
என்ன ராஜேஸ்வரி?
ஒரு நிமிஷம் வரீங்களா?
ஐயோ, ரம்மி இல்லாம நான் அவசரப்பட்டுட்டு இருக்கேன். இப்ப போய் என்ன டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
ஐயோ, சொன்னா கேளுங்களேன். நீங்களா இன்னும் டிஃபன் சாப்பிடல, இதோ அனுப்பிச்சிடுறேன்.
அப்படியா? எனக்கு இங்கேயே அமைச்சரேன்.
கொஞ்சம் வரீங்களா?
சரி, இந்த கேமுக்கு நான் இல்லப்பா. ராஜேஸ்வரி, என்னாச்சு? ஏன்
நான் என்ன தங்க சொல்லுவேன்? நம்ம பொண்ணுக்கு திடீர்னு கண் பார்வை போயிடுச்சுங்க.
ஆறு விரல் இருந்ததுக்காக ஒரு பொண்ணை நிச்சயதார்த்தத்தன்னைக்கே கேன்சல் பண்ணிட்டாரு. மாறுகண் இருந்ததுக்காக இன்னொரு பொண்ணை பொண்ணு பாக்குற அன்னைக்கே கேன்சல் பண்ணிட்டாரு.
இப்போ?
அதேதாங்க, அத நினைச்சா தான் எனக்கு பயமா இருக்கு.
இப்ப என்ன செய்யறதுன்னு புரியலையே. ராஜேஸ்வரி, பதட்டப்படாத. இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம். கோயிலுக்கு போறதா சொல்லிட்டு சீதாவை கண்டாக்ட் ஆயிடுச்சு போயிடலாம். வாமா சீதா, வா.
எழுந்திருமா, மெதுவா.
மெல்ல.
ஐயோ மாமா.
கீழே பாருமா, மேல.
எப்படி பார்?
டாக்டர், என்னாச்சு? சீதாவுக்கு ஏன் திடீர்னு கண் பார்வை போச்சு?
ஒன்னும் பயப்படாதீங்க, எல்லா டெஸ்டும் பண்ணிருக்கேன். நாளைக்கு ரிசல்ட் சொல்றேன்.
மிஸ்டர் Karthik, நீங்க விரும்பின மாதிரியே எந்தவித குறையும் இல்லாத ஒரு அழகான பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. Really you are very lucky. Best of luck.
तेरे मेरे बीच में कैसा है ये बंधन अनजान।
Sita, வாமா வாமா, இத பாரு, இந்த அறையில தான் உனக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்க போகுது. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உன் புருஷனை எப்படியாவது சமாளிச்சிடுவியா? இருமா, கொஞ்சம் இரு. சீதா, இந்தம்மா, நீ எப்படி நடந்துக்கணும்னு நான் சொல்லிக் கொடுக்கிறேம்மா. வா, அப்படி போம்மா, போ. இப்ப நான் கதவை சாத்திக்கிறேன், நீ வெளியில இருந்து கதவை திறந்துக்கிட்டு வரியா? இரு. வாமா சீதா, வாமா, மெதுவா மெதுவா. இங்க சோஃபா இருக்கு, இங்க இருந்து நீ ஒவ்வொரு அடியா எண்ணெய் வச்சுக்கிட்டே வா. இத பாரு, ஒன்னு ரெண்டு, மெதுவா, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இருமா இரு. உன் இடது கைக்கு பக்கத்துல கீழே ஸ்வீட் எல்லாம் வச்சிருக்கேன், அதுக்கு பக்கத்துல பழம் இருக்கு. இதெல்லாம் கூட பழம் தான். இப்ப இருமா, இப்ப உனக்கு நேரா உன் புருஷன் உட்கார்ந்துருக்கான்னு வச்சுக்க. அவருக்கு பால் டம்ளரை எப்படி கொடுப்ப? அவர் பார்த்து கொடுமா, நேரா பார்த்து கொடு. உன்னாலதான் பார்க்க முடியாது, அதனால நீ வெக்கப்படுற மாதிரி தலையை திருப்பிக்கிட்டு இந்தாங்க பாலுன்னு நீட்டுமா. இந்தாங்க பால். அவ்வளவுதாம்மா. இப்ப அவர் வாங்கிட்டாரு. வாங்கி குடிச்சிட்டு இது எங்க வைப்பாரு? நீ வாங்கி கீழே வை பார்க்கலாம். அங்கதான் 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 வச்சிருமா. அவ்வளவுதாம்மா. என்னால சமாளிக்க முடியுமா? முடியுமா, முடியும். உன்னால நிச்சயமா முடிஞ்சாகணும். அந்த தாய் நம்மள கைவிட மாட்டாமா. தைரியமாயிரு, தைரியமாயிருமா. அம்மா.
வா சீதா. ஏன் அங்கேயே நின்னுட்ட? வா.
ரெண்டு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
பால் சாப்பிடுங்க.
ம். என்ன பால் சும்மா கீழே விட்டுட்டியே?
நான் பார்க்கல,
பார்க்கலையா?
நான் கவனிக்கல.
நான் கவனிச்சிட்டேன். வா இங்க. ம், பயந்துட்டியா? சீதா, பொதுவாவே முதலிரவுல புருஷனை பாக்குறப்ப ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஏற்படுற பயம்தான் இது. ஏன்னா புது உறவு புது இரவு இல்லையா?
என்னங்க என்னங்க, உங்களை தானே?
ம்.
என்ன இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கீங்க? எழுந்து முதல்ல காஃபி சாப்பிடுங்க.
காஃபி எனக்கு இப்போ காஃபி வேண்டாம்.
வேற என்ன வேணும்? ரொம்ப குறும்புதான். முதல்ல குளிக்க வாங்க. வாங்க. ம்.
Okay okay. ம்.
ஐயோ, என்னங்க இது?
ஐயோ. ம், பார்க்கட்டும்.
அம்மா பாத்துட்டு போறாங்க.
என்ன போ.
ஐயோ.
ஆச்சரியமா இருக்கு டாக்டர். நேத்து ராத்திரியெல்லாம் கண்ணு தெரியலன்னு சொன்ன என் பொண்ணு இன்னைக்கு காலைல நல்லா பார்வை தெரியுதுன்னு சொல்றாளே.
ஆமா டாக்டர், இப்ப கூட உங்களை என்னால நல்லா பார்க்க முடியுது.
இதைத்தான் மாலை கண்ணுன்னு சொல்றோம், நைட் பிளைண்ட்னஸ். இதுக்கு ஃபாரின்ல இருந்தா மருந்து வர வைக்கணும். சீக்கிரமா வர வச்சிருவோம். அது வரைக்கும் நீங்க இந்த மருந்தையே கண்டினியூ பண்ணுங்க. ம்.
ரொம்ப நன்றி டாக்டர். வா சீதா, வரேங்க.
நல்லா இருக்குடி அம்மா நீ பாத்திரம் தேய்க்கிற லட்சணம். ஏதோ பிள்ளத்தாச்சு பொண்ணு கஷ்டப்படுறிய நினைச்சு சோறும் போட்டு பத்து ரூபாயும் கொடுக்கலாம்னு நினைச்சுதான் பரிதாபப்பட்டு நாலு பாத்திரத்தை தேய்க்க சொன்னேன். நீ என்னடான்னா பகல்லையே தூங்கி கனா கண்டுகிட்டு இருக்கியே.
இதோமா அஞ்சு நிமிஷத்துல தேய்ச்சி முடிச்சிடுறேன், மன்னிச்சுக்குங்க.
போதும் போதும், பார்த்தன உன் லட்சணத்தை. நீ தேய்ச்சது போதும், முதல்ல இந்த இடத்த காலி பண்ணு. போடின்னா போடின்னா.
இருங்கக்கா. அம்மா புண்ணியவதி, நீயும் புள்ளக்குட்டி பெத்தவ தானே? பாயும் வயிறுமா இருக்கிற இந்த அக்காவை நாய விரட்டுற மாதிரி விரட்டுறியே, நீயும் ஒரு தாயா? வாங்கக்கா போலாம். பாட்டி பாட்டி, ஏன் இன்னைக்கு இன்னும் நமக்கு மடப்பள்ளியில இருந்து பிரசாதம் தரல?
ஆத்தாளுக்கு இன்னும் நைவேத்தியம் படைக்கல, அதுக்குள்ள ஏண்டி இப்படி பறக்கிற?
அதுக்கு இல்ல, இன்னும் கொடுக்கலையே, மறந்துட்டாங்களோன்னு நினைச்சேன்.
அடி போடி பைத்தியக்காரி, இருபது வருஷமா இந்த மடப்பள்ளி சாப்பாட்டே சாப்பிட்டு வளர்ந்தவங்க நாம. இன்னைக்கு மட்டும் புதுசா மறந்துட போறாங்களா? அதோ பிரசாதம் வந்துடுச்சே.
இந்த பாட்டி.
நீ எங்கடி போற?
நானா அப்படி காத்தாட உட்காந்து சாப்பிட்டு வரேன். கோயில் பிரசாதம் உங்களுக்காகத்தான் கொண்டாந்தேன்.
நீ சாப்பிட்டியம்மா?
ஓ, நான் சாப்பிட்டுதா உங்களுக்கு கொண்டாந்தேன். பாட்டி என்ன தேடும், நான் போயிட்டு வரேன்க்கா.
சரிம்மா.
என்ன ஆச்சரியத்தை பார்த்தேடா?
என்னாச்சு?
ஒரு உருண்டை காணாம போயிடுத்து.
என்ன காணாம போயிடுதா? என்னடா, எப்ப காணாம போச்சு, எப்படி காணாம போயிடுத்து?
நேக்கு என்ன தெரியும்? என்ன அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணமோ இல்லையோ, அங்கதான் காணாம போயிருக்கும்.
ஆமா, யார் பங்கு காணாம போயிருக்கோம்?
காமாட்சி பாட்டி பங்குதான் காணாம போயிருக்கும். என்ன காமாட்சி பாட்டி கூட இப்ப வெளியே போயிருக்கா. அவ பேத்தி சிவகாமி தான் இருக்கா.
அப்போ சீக்கிரமா அவ பங்க கொடுத்துட்டு வந்துருவோம். மூடேண்டா, அப்புறம் உன் பங்கு காணாம போயிடும்.
அடடே வாங்க.
இந்தாம்மா
பாட்டிக்கு
பாட்டிக்கு தானே?
பாட்டிக்கு தானே நாங்க கொடுத்துறோம்.
பாட்டிக்கு நீ சாப்பிடு.